மருத்துவக் கல்லூரியில் இடம் வாங்கி தருவதாக கூறி மதன் மோசடி செய்த வழக்கில் தயாரிப்பாளர் சிவாவிடம் 7 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடைபெற்றது. 179 நாட்களாக தலைமறைவாக இருந்த வேந்தர் மூவிஸ் மதன் கடந்த திங்கட்கிழமை திருப்பூரில் கைது செய்யப்பட்டார். மதனை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். மோசடி செய்த பணத்தை திரைப்படத் துறையில் முதலீடு செய்திருப்பதாக மதன் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து மதனுக்கு நெருக்கமாக இருந்த தயாரிப்பாளர் அம்மா கிரியேஷன் சிவா, பாலகுரு ஆகியோரிடம் எழும்பூரில் உள்ள குற்றப்பிரிவு அலுவலகத்தில் 7 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடைபெற்றது. மாணவர்களிடம் பெற்ற பணத்தை மதன் திரைத்துறையில் முதலீடு செய்தாரா, மதன் பெற்ற தொகையில் பங்கு எதுவும் பெற்றீர்களா என்கிற கோணத்தில் சிவாவிடம் விசாரிக்கப்பட்டதாக தெரிகின்றது.